e-Pettagam என்பது தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் ஒரு பாதுகாப்பான ஆவணப் பணப்பை டாக்யூமெண்ட் வாலெட் செயலி ஆகும். இது தமிழ்நாடு குடிமக்களுக்கு முக்கியமான கல்வி மற்றும் அரசு சான்றிதழ்களை பாதுகாப்பாக சேமித்து பகிரும் வசதியை வழங்குகிறது. முக்கிய அம்சங்கள்: சான்றிதழ்கள் சேமிப்பு: 24 வகையான eSevai சான்றிதழ்கள், உதாரணமாக சமூக சான்றிதழ், பிறந்த இட சான்றிதழ், முதல் பட்டதாரி சான்றிதழ் மற்றும் 10, 11, 12-ம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ்கள். Blockchain பாதுகாப்பு: உங்கள் சான்றிதழ்கள் blockchain தொழில்நுட்பத்தின் மூலம் பாதுகாக்கப்படுகின்றன. பகிரும் வசதி: OTP மூலம் உள்நுழைந்து சான்றிதழ்களை WhatsApp, SMS, Email வழியாக பகிரலாம். இலவசமாக டவுன்லோடு: தவறுதலாக தொலைந்த சான்றிதழ்களை இலவசமாக மீட்டெடுக்கலாம். எங்கே பயன்படுத்தலாம்? வேலைவாய்ப்பு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், அரசு அலுவல்கள். பயன்பாட்டு வழிமுறை: 1. e-Pettagam இணையதளத்திற்கு செல்லவும். 2. உங்கள் ஆதார் எண் மற்றும் Captcha உள்ளிடவும். 3. OTP மூலம் உள்நுழைந்து தேவையான சான்றிதழ்களை டவுன்லோடு செய்யவும். செயலியை பெற Google Play Store-இல் e-Pettagam செயலியை பதிவிறக்கம் செய்யலாம்.